எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது நம்மளுடைய வாழ்க்கையில் அந்தஸ்து, ஆடம்பரம் இது அனைத்துமே ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அற்புத திருநாளாம் இந்த ஆடிப்பூர திருநாளின் பொழுது கட்டாயமாக ஒருவர் செய்ய வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நமக்கு நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா மொத்தம் 27. அப்படி அந்த 27 நட்சத்திரங்களில் ஒரு சில குறிப்பிட்ட நட்சத்திரங்களை மட்டும்தான் புண்ணியம் பெற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. திருவாதிரை, திருவோணம், விசாகம், கார்த்திகை இந்த மாதிரியான நட்சத்திரங்களை போலதான் இந்த பூர நட்சத்திரம் அப்படிங்கிறதும் ரொம்பவுமே ஒரு புண்ணியம் வாய்ந்த நட்சத்திரமாக பார்க்கப்படுது. அதுலேயும் இந்த பூர நட்சத்திரம் மாதா மாதம் வந்தாலுமே ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரத்துக்கு அதிசக்தி வாய்ந்த சிறப்புகள் இருக்கு. ஆடிப்பூரம் நாளன்னைக்கு தான் ரிஷிகள், முனிவர்கள் தங்களுடைய தவங்களை துவங்குவதற்குண்டான ஒரு அற்புதமான நாளாக கருதி செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உலகம் படைக்கப்பட்டதும் இந்த ஆடிப்பூரம் நாளில் தான் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. உலக அன்னையாக விளங்கக்கூடிய பராசக்தி உலகத்தையே பெற்றெடுத்த தினம் அப்படிங்கிறதால தான் இந்த நாள் அவளுக்கு வளைகாப்பு நடத்தி வழிபடுவது அப்படிங்கிறது வழக்கமாக வைத்திருக்கிறோம். நட்சத்திரங்களே 11வது நட்சத்திரமாக வரக்கூடியது தான் பூர நட்சத்திரம். இது அம்பாளுக்கு உகந்த நட்சத்திரமாகவும் மகாலட்சுமி தாயார் உகந்த நட்சத்திரமாகவும் கருதப்படுது. பூமாதேவியை அவதாரம் செய்த நாள் அப்படிங்கிறதால இந்த நாள் அதிசக்தி வாய்ந்த நாள். அளவில்லாத பல சிறப்புகளை கொண்ட இந்த நாளில் அம்பிகையை வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் அனைத்துமே ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் பெறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்க இந்த ஆடிப்பூர திருநாளின் பொழுது கோவிலுக்கு சென்று அம்பாளை முறையாக வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வாழ்க்கையில நிறைய சாதிக்கணும், பிரபலமாகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கக்கூடியவங்க இந்த ஆடிப்பூர திருநாளின் பொழுது கண்டிப்பா அம்பிகைக்கு வளையல் வாங்கி தந்து வழிபட்டாலே கட்டாயமா நினைத்ததுக்கும் மேலான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இந்த ஆடிப்பூர திருநாளன்னைக்கு அம்பாளை யாரொருவர் மனமுருகி வேண்டி வழிபாடு மேற்கொள்கிறாங்களோ கண்டிப்பாக அவர்களுக்கு பெருமாளுடைய பரிபூர்ண அனுகிரகமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஆண்டாலும் அன்னை பராசக்தியும் அவதரித்தாங்க அப்படிங்கிற பெருமையை பெற்றிருக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திர நாள் கண்டிப்பாக நமக்கு நற்பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு வழிபட்டு பாருங்க. கை மேல பலன் காத்துட்டு இருக்கு. இந்த திருவாடிப்பூரம் ஆடி மாதத்துல வரக்கூடிய பூரத்தை திருவாடிப்பூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம ஆடி மாதத்தினுடைய சுக்லபக்ஷ திருதியை, அதாவது வளர்பிறை திருதியை நாள தான் ஸ்வர்ண கௌரி விரதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளில் நம்ம அம்பிகையை வணங்கி வழிபாடு மேற்கொண்டும் ஒரு சில குறிப்பிட்ட மங்கள பொருட்களை வாங்கி வைத்து வழிபட்டாலுமே கட்டாயமா சுக்கிரபலம் கூடுவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். இதை பத்தின தனி விளக்கமும் ஸ்வர்ண கௌரி விரதத்தை பத்தியும் ஆடிப்பூரத்தினுடைய சிறப்புகளும் ஆடிப்பூர புராண கதை பத்தின தகவல்களும் எல்லாமே நம்ம ஒரு பதிவாக கொடுத்துருக்குறோம். அந்த பதிவினுடைய லிங்க் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், கட்டாயமாக பாருங்க. அது மட்டும் இல்லாமல் வளையல் மாலை அப்படிங்கிறது இந்த ஆடிப்பூர திருநாள் அன்னைக்கு அம்பாளுக்கு சாட்சி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீட்டு பூஜை அறையில் நீங்கள் அம்பாளுடைய படம் வைத்திருந்தாலும் இல்லை கோவில் சென்று வழிபடும் பொழுது அம்பாளுக்கு வளையல் மாலை சாற்றி வழிபட்டாலும் கேட்டதுக்கும் மேலான பலன் கிடைக்கும். இந்த வளையல் மாலை எப்படி கட்டணும், எந்த எண்ணிக்கையில் நம்ம கட்டி வழிபடணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான செய்முறை விளக்கப்பதிவும் இருக்குது. அதனுடைய லிங்கையும் நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன்.
ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்பாளை சென்று வழிபடுவதால் கண்டிப்பாக நமக்குள்ள நல்ல புதிய சக்திகள் அனைத்துமே பிறக்கும். இதன் காரணமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமானது ஏற்படும். கடன் தொல்லை தாங்கவே முடியல, குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது, வாழ்க்கையில் ஏகப்பட்ட தடைகள், தாங்க முடியாத பிரச்சனையில் இருக்கிறேன், அதுலேருந்து மீண்டு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கை தூக்கி விடக்கூடிய ஒரு நாளாக தான் இந்த ஆடிப்பூர திருநாளானது பார்க்கப்படுது. இப்படி இந்த புண்ணியம் நிறைந்த திருநாள் அன்னைக்கு நம்ம கோவில் சென்று வழிபாடு அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் வீட்டில் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை செய்வது அப்படிங்கிறது நமக்கு மகத்தான பலன்களை பெற்றுத்தரும். ஏதாவது பூச்செடி நீங்கள் வீடுகளில் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பூச்செடியிலிருந்து ஆடிப்பூர திருநாள் அன்னைக்கு பூக்களை பறித்து நம்மளுடைய கைகளால் ஆண்டாளுக்கு சாற்றி மாலை கட்டி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மாலை கட்டுற அளவுக்கு இல்லைனா கூட 1-2 பூக்களாவது நம்ம வீட்டு பூச்செடியிலிருந்து பறித்தவைகளாக இருப்பது அப்படிங்கிறது சிறப்பு. பூச்செடிகளே இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் பூக்களை வாங்கி உங்கள் கைகளால் தொடுத்து மாலையாக அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. கோவிலுக்கும் கட்டித்தரலாம், வீட்லேயும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக இரண்டாவது, கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு நீங்கள் அபிஷேகம் மேற்கொள்வது அப்படிங்கிறது சிறப்பு. நிறைய பேர் அபிஷேகத்துக்கு ஏதாவது ஒரு சில நாள் பார்த்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு இது நாள் வரைக்கும் தள்ளி போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆடிப்பூர நாள் ரொம்பவுமே விசேஷமானது. அதனால் வாய்ப்பை தவறவிட வேண்டாம். அடுத்ததாக லலிதா சகஸ்ரநாமத்தை கேட்பதும் படிப்பதும் ரொம்பவுமே சிறப்பு. அதனால் கண்டிப்பாக பெண்கள் நாளைய தினம் இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் செய்துக்கோங்க. படிக்க கடினமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் ஒலிக்க விட்டு கேட்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நான்காவதாக ஆடிப்பூர திருநாளன்னைக்கு 108 நாணயங்களை வைத்து மகாலட்சுமி தாயாருடைய நாமங்களை சொல்லி அர்ச்சிப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். ஒன்று காலை நேரத்தில் வழிபட்டாலும் சரி, மாலை நேரத்தில் வழிபட்டாலும் சரி, கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் செய்துக்கோங்க. நெய்வேத்தியமாக கண்டிப்பாக நீங்கள் பஞ்சாமிரதம் இல்லைன்னா பால் பாயாசம் வீட்டிலேயே தயார் செய்து நீங்கள் படைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக ஆறாவது, மல்லிகை பூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மல்லிகை பூ கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம நாணய அர்ச்சனை மேற்கொள்ளும் பொழுது வாசனை உள்ள மல்லிகை மலர்களையும் கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஒரு நாணயம் ஒரு மலர் இரண்டையுமே கைகளில் வைத்து மகாலட்சுமி தாயாருக்குண்டான நாமத்தை சொல்லி அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக ஏழாவது, ஆடிப்பூர திருநாளன்னைக்கு கோபூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். கோவில் சென்று அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது கோபூஜை செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை காலை நேரத்தில் பெரிய கோவில்களில் பார்த்தீங்கன்னா காலை நேரத்திலே கோபூஜை செய்வாங்க, அதில் பங்கெடுத்து கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக செய்துக்கோங்க. இதெல்லாம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் தானங்கள்லேயே சிறந்ததாக சொல்லப்படக்கூடிய அன்னதானத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கிட்டு, கோமாதா அப்படிங்கும் பொழுதே அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் குடிகொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் இல்லைங்களா? அப்படி அந்த கோமாதாவிற்கு உணவளிப்பது அப்படிங்கிறதையும் கட்டாயம் செய்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம நாளைய தினம் எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக செய்துக்கலாம். இல்லை கூடுமான வரைக்கும் உங்களால் எதெல்லாம் சாத்தியப்படும் நினைக்கிறீங்களோ, எந்த விஷயங்கள் எல்லாம் சாத்தியப்படும் நினைக்கிறீங்களோ அதை மனமாற நீங்கள் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இதனால் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும். உங்களுக்குள்ள எழக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் அனைப்பட்டு நேர்மறை எண்ணங்கள் மேலோங்குவதற்குண்டான புண்ணிய அருளும் கிடைக்கப்பெறும். இப்போ இந்த ஆடிப்பூர திருநாள் அன்னைக்கு விரதமிருந்து வழிபடலாம் அப்படிங்கிற யோசனை இருக்கக்கூடிய பெண்கள் தாராளமாக விரதத்தை கடைபிடிக்கலாம். ஆடிப்பூர திருநாள் அன்னைக்கு, அதாவது நாளைய தினம் காலையில் சீக்கிரமாக எழுந்து நீராடி வீட்டில் விளக்கேற்றி விரதத்தை துவங்குவது அப்படிங்கிறத செய்துட்டு நடுநடுவில் பால் பழம் எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ரெண்டே இதழ் போட்ட குங்குமப்பூ தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம நடுநடுவில் எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த குங்குமப்பூ தீர்த்தத்தை நம்ம குடிப்பதால் மனதில் அமைதி உணர்வானது ஏற்படும். தெய்வீக தன்மையும் குரு மற்றும் சுக்கிரவசிய தன்மையோடு உடல் இருக்கும். அப்படி அந்த விதத்திலேயே நம்ம 4 மணிக்கு மேலே பக்கத்தில் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு முதல்ல மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டுவது அப்படிங்கிறத செய்துட்டு மகாலட்சுமி தாயாருக்கு மஞ்சள், குங்குமம், வளையல், வாசனையுள்ள மலர்கள், தாமரை மலர் இது அனைத்தையுமே சீர்கொடுப்பது போல கொடுப்பது அப்படிங்கிறத செய்துட்டு பெருமாளை தரிசித்ததுக்கு அப்புறமா துளசி தீர்த்தத்தை வாங்கி குடிச்சதுக்கு அப்புறமா விரதத்தை நிறைவு செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நம்ம வீட்டுக்கு நேரடியாக வந்துடணும். வரும் பொழுது பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு இந்த மாதிரி மங்கள பொருட்களை தானமாக கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி தாயாருக்காக தயாரித்திருக்கக்கூடிய உணவு வகைகள் அனைத்தையுமே நைவேத்தியமாக படைத்து மற்றவர்களுக்கும் கொடுத்து நீங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் பெண்கள் கண்டிப்பாக அணிய வேண்டிய ஆடையின் நிறம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இது புதன்கிழமையோடு வரக்கூடிய ஆடிப்பூரம் அப்படிங்கிறதால பச்சை நிற ஆடை அணிவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமாக ஆடிப்பூர திருநாள் அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம மேற்கொள்ள வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும், நல்ல ஒரு அந்தஸ்து ஆடம்பர வாழ்க்கை வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கடைபிடிக்க வேண்டியதும், பெண்கள் கட்டாயம் செய்ய வேண்டியதும், எந்த நிற ஆடை அணியணுங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.